Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வஞ்சர மீன் வறுவல் தாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சில சமயம் மீன் வறுக்கும்போது மீன் உடஞ்சிரும், மசாலா உதிர்ந்து வந்துடும் இல்லையா? அதை மாதிரி மசாலா உதிராமலும் மீன் உடையாமையும் வறுக்கிறதுக்கு என்ன டிப்ஸுன்றது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு 3/4 கிலோ அளவு வஞ்சர மீன் தாங்க வாங்கியிருந்தேன். ரொம்ப சின்ன சைஸ் தான். இப்போ நமக்கு அந்த மீன் தடையெல்லாம் முடிந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்கா மீன், வஞ்சர மீன் கிடச்சிது. சரி, அதை வறுவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழம்பை விட வறுவல் வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா நான் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துகிட்டு வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கிற மீனை இப்போ வந்து அந்த 3/4 கிலோ மீனுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நமக்கு மல்லித்தூள் 1 ஸ்பூன் போடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு வாசனைக்கும் அடுத்தது டைஜஷனுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு மசாலாவெலாம் என்ன பண்ணணும், நமக்கு நம்ம கையோடய பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்தது முக்கியமாக சேர்க்க வேண்டியது நம்ம ஒரு சின்ன ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் அளவு போதும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்படி இல்லையா உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு தாங்க நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றி இது பண்ணுறதுக்குள்ளே மசாலா எல்லாமே உப்பு எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம கையாலே நம்ம ஃபஸ்ட்டு இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. அதை மாதிரி செய்யும்போது நமக்கு எல்லாம் ஒன்றோட ஒன்று கரெக்டாக மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ தண்ணி வந்து நம்ம மீன் போட்டு பெரட்டணும் இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. லைட்டாக தண்ணி தெளிக்கும் போது இப்போ பாருங்கள் கொஞ்சம் கெட்டியான பதமாக இருந்துச்சா, அந்த சமயம் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு ரொம்ப தண்ணி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் மசாலா நமக்கு ஒரே மீனில் ஒட்டின மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு தளதளப்பான பதமாகவும் இருக்கணும், அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ செஞ்சுட்டு இப்போ அந்த மீன் நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி தான் வச்சுருக்கோம். அதுக்காக நம்ம அப்படியே மொத்தமாக கொட்டணும்னாலும் அதில் இருக்க கொஞ்சம் தண்ணி அதில் இறங்கணும். இதை மாதிரி இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே இருக்கும். சில பேர் அப்படியே கொட்டிடுவோம், க்ளீன் பண்ணி வடிகட்டி தானே வச்சுருக்கோம், அதை மாதிரியும் செய்யக்கூடாது. இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சிருந்த மீனையும் ஒன்று ஒன்றா தான் போடணும். அப்போ தான் நம்ம தட்டில் கொஞ்சம் நம்ம எந்த பாத்திரத்தில் மீனை வச்சுருக்கோமோ அதில் கொஞ்சம் சில சமயம் தண்ணி நமக்கு அப்படியே நின்றுடும். இப்போ பாருங்கள், இப்போ கையால் போட்டு நல்லா பெசருங்க. பெசரிட்டு அதுக்குள்ளே அந்த தட்டில் எனக்கு தண்ணி நிற்கல, அந்த அளவு நான் நல்லா வடிகட்டி வச்சுருந்தேன். உங்களுக்கு நீங்கள் மீன் கழுவி வச்சிருந்த பாத்திரத்தில் ஏதாவது தண்ணி இருந்தால் நீங்கள் அதை கீழே கொட்டிட்டு நல்லா தட்டை நல்லா ட்ரை எந்த பாத்திரத்தில் எடுத்து வைப்பீங்களோ அதை நல்லா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசாலாவில் போட்டு பெரட்டிட்டு இதை மாதிரி கொஞ்சம் தட்டில் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் நல்லா மசாலா ஊற இதுவாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு நம்ம வறுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா கூட நீங்கள் இதை மாதிரி கலந்து ஒரு டப்பாவில் போட்டு கூட கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. ஆனால் நான் வந்து ஒரு 1 hour ஊறின பிறகு வறுக்க போகிறேன்றதால இதை மாதிரி நான் செஞ்சுட்டேன். எங்கெங்கே நமக்கு மசாலா படலையோ அந்த இடத்துல லைட்டாக மேலே நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வஞ்சர மீனில் சில சமயம் அந்த மேல் தோல் இருக்குல்ல, அங்கே நமக்கு சீக்கிரம் நமக்கு மசாலா ஒட்டாதுங்க.
அடுத்தது பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு அடுத்தது நான் மீன் வறுக்கிறது. இங்கே பாருங்கள், தோசைக்கல்ல நம்ம வந்து நம்ம இரும்பு வானலில் வறுக்கிறதாங்க ரொம்பவே டேஸ்ட்டு. ஆனால் நம்ம சில சமயம் என்ன பண்ணுவோம், மீன் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழகின வானலாக இருந்தால் மீன் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு உடஞ்சி வராது. நான் இப்போ வீட்டில் பாருங்கள், தோசைக்கல்லில் தான் நல்லா எண்ணெயை போட்டு இப்போ மீன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 7 பீஸை போட்டு நான் நல்லா வறுக்கிறேன். இப்போ நம்ம மீன் வறுக்கும் போது எந்த அளவு மீன் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த போல் நம்ம எண்ணெயை வந்து ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா நமக்கு நல்லா வெந்து வர்றதுக்கு நல்லாவே வாட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் அடுப்பை லோ ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப கிரிப்ஸியாகவும் போயிடக்கூடாது. கொஞ்சம் நம்ம லைட்டாக கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம், அழுத்தம் கொடுத்துரும் இல்லையா, அந்த மாதிரி அழுத்தமும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் நமக்கு சாஃப்டாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் நேரம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நம்ம வறுத்து எடுத்தால் தான் மீன் வறுவல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மீன் நல்லாவே நமக்கு வெந்துட்டுருக்கு. இப்போ நல்லாவே வெந்ததும் நான் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலா ஏதாவது உதிர்ந்துருக்கா என்னன்னு சொல்லிட்டு தோசைக்கல்ல பாருங்கள், நமக்கு எதுவுமே உதிர்ந்திருக்காது. உங்களுக்கு இது நான் ஜீரகத்தூள் மெயினாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நமக்கு டைஜஷனுக்கு நல்லாவே நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு பேட்ச் அளவு நான் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து செகண்ட் பேட்ச் போட்டும் நான் எடுக்கிறத இது இப்போ காமிச்சிருக்கேன் வீடியோவில், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீன் ஃபஸ்ட்டு பேட்ச் வறுத்து எடுத்துகிட்டு நல்லாவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி செய்யும்போது நம்ம ரொம்ப அதிகமாக எந்த ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படி இல்லாமல் இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அடுத்த பேட்ச் போடுறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமையும் அதே சமயம் எட்டையும் வச்சப்போ அது மாதிரி எண்ணெய் பண்ணுற மாதிரியும் செய்யுங்க. அதே மாதிரி நம்ம மீன் ஒரு பக்கம் வேகிற வரைக்கும் அதுக்கு தகுந்த டைமை நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம உடனே திருப்பிட்டோம்னாலும் மீன் உடஞ்சிரும். அதுக்கு தகுந்த டைமை கொடுத்துட்டு கொஞ்சம் வெந்த பிறகு அதுக்கப்புறம் திருப்புனீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மீன் உடையாமையும் வரும். அதே சமயம் வெந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக மீன் வறுக்கிறது வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கோங்க. நான் அதெல்லாம் எதுவுமே போடல. வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், நிறையெல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த முக்கால் கிலோவுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன ஸ்பூனால் தான் கொஞ்சம் அளவு நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை மாதிரி பொறுமையாக நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு சுவையான மீன் வறுவல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வஞ்சர மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். எனக்கு ரொம்பவே ஃபேவரட் வஞ்சர மீன். உங்களுக்கு எந்த மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். வறுவலில் எனக்கு வெறா மீனும் வஞ்சர மீன் ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.